ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி முருங்கைக்கீரை போண்டா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு ஒரு கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் ம மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே நறுக்கின ரெண்டு பெரிய வெங்காயம், மல்லி இலை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், அது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கூடவே வந்து பெருங்காயத்தூள், தேவைக்கேற்ப உப்பு, அது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கை இலைகளை சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கூடவே வந்து கொதிக்கிற எண்ணெய் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து போண்டா பதத்துக்கு மாவை வந்து பிசைஞ்சு எடுத்து சூடான எண்ணெயில் நம்ம மாவை சேர்த்து பொரித்து எடுத்தோம் அப்படின்னா அருமையான ஈவினிங் டைம் ஸ்நாக் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இது பார்த்திங்கன்னா ஒரு கப்பு காஃபி அல்லது டீ கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள், நமக்கு எவ்வளோ அழகான கோல்டன் ப்ரௌன் கலரில் முருங்கைக்கீரை போண்டா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.